மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளைக்குரிய தேவ மன்னாவாக எசேக்கியேல் 34ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். நான் காணாமல் போனதை தேடி துரத்துண்டதை திரும்ப கொண்டு வந்து எலும்பு முறிந்ததை காயங்கட்டி நசல் கொண்டதை திடப்படுத்துவேன். நியாயத்துக்கு தக்கதாய் அவைகளை மேய்த்து புஷ்டியும் பெலமும் உள்ளவைகளை அழிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நாம் என்னை கேட்கிற தேவச்சனமே, வேதம் சொல்லுகிறது லூக்கா 19ஆம் அதிகாரத்திலே 10ஆம் வசனம், இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்தார். ஆம், காணாமல் போனவைகளை தேடி கண்டுபிடித்து மீண்டும் மந்தையிலே சேர்க்கிறதிலே ஆண்டவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். லூக்கா 15ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா, ஒருவனுக்கு 100 ஆடுகள் உண்டாயிருக்க, இந்த 100 ஆடுகளிலே ஒன்று காணாமல் போனால் அந்த 99 ஆடுகளையும் அங்கே விட்டுவிட்டு அந்த ஒரு ஆட்டை தேடி கண்டுபிடிக்கும் அளவுக்கு இந்த மேய்ப்பன் தேடி அலைந்து, காடு மேடு என்று பாராமல் தேடி அலைந்து கண்டுபிடித்த பின்பு அவன் எவ்வளவு மகிழ்ச்சியோடு தோளின் மேலே அந்த ஆட்டை சுமந்து கொண்டு வந்து மந்தையிலே சேர்க்கிறது போல, என்னை கேட்கிற அருமையான தேவச்சனமே, ஊதாரி மகன் தகப்பனை விட்டு காணாமல் போய்விட்டார். அந்த மகன் எப்பொழுது வருவான் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் தேடி பார்த்த வண்ணமாய் இருந்தவன் அந்த மகன் தூரத்திலிருந்து வரும்போதே அவனுக்கு எதிர்கொண்டு ஓடிச் சென்று அவன் கழுத்தை பிடித்து முத்தமிட்டு, கட்டி அணைத்து முத்தமிட்டு, அவனுக்கு வேண்டிய சகலத்தையும் தந்தவனை உபசரித்து அவன் நிமித்தம் மகிழ்ந்து கொண்டாடினது போல, இன்றைக்கும் காணாமல் போனவர்களை குறித்து சித்தமாயிருக்கிறார், முழு சிந்தையாயிருக்கிறார். என்னைக்கு என் மகனிடத்திலே வருவார், என்னைக்கு என் மகளினிடத்திலே வருவாள் என்று சொல்லி ஏக்கத்தோடு காத்திருக்கிற நம்முடைய ஆண்டவர், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லோரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று சொன்னவர் இன்றைக்கும் காணாமல் போனவர்களுக்காக, மீட்கப்பட வேண்டியவர்களுக்காக அவர் இன்றும் ஏக்கத்தோடு பெருமூச்சோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறார். எனவே இன்னும் தாமதம் செய்யாமல் அவரை விட்டு தூரமாய் இருக்கிறவர்கள் அவரிடம் வந்துவிடுங்கள். நிச்சயம் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களை ஜீவ சாட்சியாய் நிறுத்துவார் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகமில்லை. ஆமேன்.